வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கிய தனுசு ராசிக்காரங்களுக்கு வர்ற மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று திருக்கணிதம் பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி அடைகிறார். இது உங்கள் ராசிக்கு அஷ்டாஷ்டம சனி. அஷ்டம சனிக்கு பாதி அளவு அர்த்தாஷ்டம சனி. இது நான்காம் இடம் வர்றதுனால அப்படி இருக்குது. கடந்த சில வருஷங்களாகவே தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நன்றாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து மூணில் நல்ல ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சனி உட்கார்ந்துருந்தா கூட உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு ரண ருண ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது கடன், வம்பு, வழக்கு அல்லது ஹெல்த் இஷ்யூ, நோய் ஏதேனும் ஒன்றோ அல்லது இரண்டோ அல்லது மூன்றுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி அப்படின்னா அவங்கவுங்க சுய ஜாதகப்படி அது கிரகங்களின் அமைவுகளின்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்போ அல்லது இரண்டு பாதிப்போ அல்லது மூன்று பாதிப்போ தந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, ராகு கேதுவும் சுகஸ்தானத்தில் இருந்து உங்களை சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தார். நான்காம் இடத்துல ராகு இல்லையா, அது நான்காம் இடத்து ராகுங்கிறது சுகத்தை கெடுக்கும். ஆனால் இனிமே வந்து பாருங்கள், சனி பெயர்ச்சி வந்து அஷ்டாஷ்டம சனி அப்படின்னாலுமே பாதிப்பு பெரிய அளவு இருக்காதுங்க. குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் ராகு கேது பயிற்சியும் இந்த மே மாதம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் வர்றதுனால உங்களுக்கு மிக முக்கியமான நல்ல நல்ல யோகமான காலமாகவே இந்த டைம் மாறப்போகுதுங்க. இதுவரை உங்கள் திறமையை வெளிப்படுத்த முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிமே அந்த திறமையை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க. இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மே இருபத்தஞ்சிலிருந்து மே இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏன்னா வேலை செய்பவங்க பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மேலதிகாரியின் தொந்தரவு நிறைய இருந்திருக்கும். அந்த தொந்தரவு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தரும். அதே சமயம் வீடு, வண்டி, வாகனங்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்லாம் பழுது பார்க்கக்கூடிய செலவு கட்டுப்படுத்த ரொட்டீன் மெயின்டெனன்ஸை பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். அப்படி ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் செய்து கொள்ள இந்த நேரம் உகந்த டைமாக இருக்கும். சுப செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நிறைய அதிகரிக்கும். புது வீடு அல்லது இடம் மாற்றம் உங்களுக்கு மிக பெரிய நல்ல ஒரு அளவில் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இடம் மாற்றம்லாம் மிக அற்புதமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தாயாரின் உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை காட்ட வேண்டும்.
எது எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரை உங்களுக்கு மிக ஒரு பொற்காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா மே இருபத்தி ஆறு வரைக்கும் சனி அவ்வளோ தொந்தரவு செய்ய மாட்டார். அதே மாதிரி வயசானவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடும் அமைப்பாகத்தான் இருக்கிறதுனால சரியான உணவு முறைகளை கையாள வேண்டும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் நிறைய நன்மைகள் உண்டு. அதே மாதிரி அழுக்கு எடுக்கக்கூடிய பொருட்களாக தயாரிக்கக்கூடியவங்க, அதாவது சோப்பு, டிட்டர்ஜென்ட்டு, ஆயிலு, சலவை தொழில், அதே மாதிரி இந்த தொழில் தயாரிப்பு செய்கிறவங்களும், இந்த லிக்விடு தயாரிக்கிறவங்க, ஆயில், அதே மாதிரி பெட்ரோலியம், இந்த துறையெல்லாம் ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஓனர்ஸுக்கும் சரி, வேலைக்காரங்களுக்கும் சரி நல்ல ஒரு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயம், உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் மிக அற்புதமான ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூரில் போய் வெளியூரில் வெளிநாட்டில் போய் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோ அல்லது வேலை செய்கிறவங்களுக்கோ இந்த டைம் வந்து மிக அற்புதமாக மிக அதிக நன்மைகளை செய்யக்கூடிய டைமாக தான் இருக்கும். மாணவர்களை வந்து நினைத்த மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி காரணமே தெரியாமல் உடல் உபாதைகள் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வருங்க. அந்த வலி, உடல் அசதி, அதேமாதிரி கால் வலி, கை வலி என நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டானாலும் பெரிய அந்த பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. அது டெஸ்ட் எடுத்தால் கூட பெரிய அளவு தெரியாது. ஆனால் உடல் வலி தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பாதிப்பு வந்து பெரிய அளவு உங்களுக்கு கிடையாது. தேவையான அளவுக்கு அதுக்கு உண்டான வலி நிவாரணிகள், அதுக்கு உண்டான சரியான உணவு முறைகள், அது மட்டும் இல்லாமல் யோகா, தியானம் போன்ற இந்த வகைகளில் அதை சரி செய்கிறது ரொம்ப உத்தமங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுங்க. எதுவும் இல்லாமல் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் நன்மைகளே அதிகம் செய்யும் இந்த சனி பெயர்ச்சி தான் இந்த சனி பெயர்ச்சி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.